பராமரிப்பு பணியிலே பணியாளர்கள்
டேய், பின்னாடி வா, பின்னாடி வா, டேய் பின்னாடி வாங்கடா, விஷுவல் தேவைடா. நான் மனோரண்ணா
நூறு நாளில் முடியும் என்று
இது வாணா, போலீஸ் வாக்குவாதம் பண்ணுறா.
போக்குவரத்து தொழிலாளிக்கு போக்குவரத்து தொழிலாளிக்கு விடியல் எங்கே, விடியல் எங்கே? போக்குவரத்து துறையிலே பேருந்தை இயக்குவதற்கு ஓட்டுநர்கள் இல்லை இல்லை. போக்குவரத்து துறையிலே பேருந்து நடத்துனர் பயணச்சீட்டு வழங்குவதற்கு இல்லை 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 இல்லை. விடியல் எங்கே, விடியல் எங்கே? துறையிலே போக்குவரத்து துறையிலே பேருந்து இல்லவே இல்லை. அரசு, திமுக அரசு, போக்குவரத்து தொழிலாளிக்கு ஊதிய ஒப்பந்த பேச்சு தொழிலாளிக்கு அரியத்தை உடனே வழங்கு, அரியத்தை உடனே வழங்கு. போக்குவரத்து தொழிலாளிக்கு வஞ்சிக்காது.
விஷுவல் எடுத்துரு.
தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.
டேய்.
விடியல் அரசு, விடியல் அரசு, போக்குவரத்து தொழிலாளிக்கு விடியல் எங்கே, விடியல் எங்கே? விடியல் எங்கே, விடியல் எங்கே? விடியல் அரசு, விடியல்.